Hi all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான ரெசிபி வெறா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ மண்டையும் வாழையும் மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா எடுத்துக்குவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இதை எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். குழம்பு கூட்டி எடுத்துக்கலாம். புளிக்கரைசல், இது கூட தக்காளியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச சாந்தை ஊற்றணும். இப்போ அரைச்ச சாந்தை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி. இது நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகா சாந்து, இதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் த காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ குழம்பு பொடி சேர்த்துக்கலாம்.
இது நம்ம Madurai to Malaysiaவோட ஆல் பர்பஸ் குழம்பு மசாலா. இதை நீங்கள் எல்லா வகையான குழம்புகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதை இப்போ சேலில் இருக்குது. நீங்களும் வாங்கி பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து அரைச்ச சாந்தோட இது. இந்த குழம்புக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கெட்டி தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இதை வந்து இப்போ நம்ம நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் மீன் போடணும். இப்போ நம்ம குழம்ப கூட்டி வச்சாச்சு. இது நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் மீன் போடணும். மீன் போட்டு கரண்டி போட்டு ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது, மீன் உடஞ்சிரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம தாளிச்சு விட்டுறலாம். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ மீன் போட்டு ரொம்ப கிண்டி விட வேண்டாம். மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சு கொட்டிக்கலாம். தாளிப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம், இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகும் வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஏழுலேருந்து ஒரு ஒம்பது வெங்காயம் சேர்த்துக்கோங்க, போதும். கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் வதக்கி அதுக்கப்புறம் குழம்போட கொட்டிக்கலாம். இப்போ தாளித்து குழம்போட சேர்த்துக்கலாம்.
சுவையான மண் சட்டி வெறா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். வெறா மீன் இருக்கிறதுல எல்லா மீனை விட சத்து ஜாஸ்தி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.